ஒரு விமானம் விபத்திற்கு உள்ளாகும் போது விபத்திற்கான காரணங்களை தெளிவாகவும் முழுமையாகவும் அறிந்து கொள்ள பெரிதும் பயன்படுவது விமானத்தின் கருப்பு பெட்டி என்று சொல்லக்கூடிய black box. ஒரு விமான விபத்து எப்படி நடந்தது என்பதை அதிலிருந்து உயிர் பிழைத்தவர்கள் கூறுவதை விட கருப்பு பெட்டி மிக தெளிவாக கூறிவிடும். இந்த கருப்பு பெட்டியை கண்டுபிடித்தவர் யார், இது எப்படி வேலை செய்கிறது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். டேவிட் வாரன் என்ற ஆஸ்திரேலிய அறிவியல் அறிஞர் 1953 உலகின் முதல் கருப்பு பெட்டி விமான ரெக்கார்டரை கண்டுபிடித்தார். டேவிட் வாரனினுடைய தந்தை ஹூபர்ட் வாரன் 1934ஆம் ஆண்டுல ஒரு விமான விபத்துல இறந்துடுறாரு. அந்த விமான விபத்திற்கான காரணத்தை கடைசி வரைக்கும் யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. இந்த ஒரு நிகழ்வு டேவிட் வாரன் கருப்பு பெட்டியை கண்டறிய ஒரு தூண்டுகோலாக அமைந்தது. David Warren ARL flight memory unit என்ற பெயரில் தயாரித்த கருவியே முதல் விமான கருப்பு பெட்டி ரெக்கார்டர். இதை அவர் ஏதோ எளிதில் கண்டுபிடித்து விடவில்லை. பல போராட்டங்களுக்கு பிறகுதான் இதை டேவிட் வெளிப்படுத்தினார். கருப்பு பெட்டியை எப்படி கண்டுபிடித்தார்? இவருக்கு இந்த யோசனை எப்படி வந்தது? இந்த கருவி எப்படி வேலை செய்கிறது? ஆரஞ்சு நிறத்தில் உள்ள கருவிக்கு ஏன் கருப்பு பெட்டி என்று பெயர் வந்தது? முதலில் இந்த கருவியை உளவு கருவி என்று நிராகரித்தவர்கள் எப்படி ஏற்றுக்கொண்டார்கள் போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் முழுமையாகவும் தெளிவாகவும் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. டேவிட்டுக்கு 8 வயது இருக்கும்போது அவருடைய தந்தை ஹூபர்ட் கடைசியாக ஒரு பரிசு கொடுத்திருந்தார். அது ஒரு கிறிஸ்டல் வானொலி பெட்டி. அதை அந்த சிறுவன் டேவிட் பொக்கிஷமாக பாதுகாத்து வைத்திருந்தார். டேவிட் வாரன் பள்ளி வகுப்புகளுக்கு பிறகு அந்த வானொலியை ஆய்வு செய்வதை வழக்கமாக வைத்திருந்தார். கூடவே வானொலி மூலம் கிரிக்கெட் போட்டிகளை கேட்க நண்பர்களிடம் ஒரு பைசா என கட்டணம் வசூலித்தார். டேவிட் பள்ளி மாணவனாக இருந்தபோது மின்னணு சாதனங்களால் ஈர்க்கப்பட்டு சொந்தமாக வானொலி பெட்டிகளை உருவாக்கவும் கற்றுக்கொண்டார். அதன் பிறகு சில வருடங்களில் தான் சொந்தமாக தயாரித்த சிறு வானொலிகளை ஒவ்வொன்றும் 5 சில்லிங் என்ற விலையில விற்க ஆரம்பித்தார். தந்தை ரேவ் ஹூபர்ட் அளித்த அந்த பரிசு டேவிட்டிற்கு அறிவியல் மீது பெரும் காதல் ஏற்பட வழிவகுத்தது. டேவிட் வாரன் சிட்னி பல்கலைக்கழகத்தில் அறிவியல் பட்டப்படிப்பு, மெல்போர்ன் பல்கலைக்கழகத்தில் கல்வியில் டிப்ளமோ மற்றும் லண்டனில் உள்ள இம்பீரியல் கல்லூரியில் வேதியியலில் முனைவர் பட்டம் ஆகிய படிப்புகளை முடித்தார். இதனால் அவர் ராக்கெட் அறிவியலில் நிபுணத்துவம் பெற்றிருந்தார். இதன் மூலம் ஆஸ்திரேலியாவின் பாதுகாப்புத்துறையின் ஒரு அங்கமாக இருந்த விமான ஆராய்ச்சி ஆய்வகங்களில், அதாவது ARL ஆராய்ச்சியாளராக பணியாற்ற சென்றார்.
ARL துறை விமானங்களில் கவனம் செலுத்தியது. இதனால் இந்த துறை 1953ஆம் ஆண்டில் ஒரு முக்கியமான மர்மத்தை கண்டுபிடிக்க ஒரு நிபுணர் குழுவிடம் டேவிட்டை அனுப்பி வைத்தது. அது உலகின் முதல் ஜெட் விமானமும் புதிய ஜெட் யுகத்தின் பெரும் நம்பிக்கையுமாக இருந்த பிரிட்டிஷ் டி ஹாவிலண்ட் காமெட் என்ற விமானம் ஏன் தொடர்ந்து விபத்துகளை சந்தித்தது என்பதே அந்த மர்மம். அதற்கு காரணம் எரிபொருள் டேங்காக இருக்கலாம் என்று டேவிட் நினைத்தார். இருந்தாலும் மனித உடல்கள், விமான பாகங்கள் தவிர ஆதாரம் என வேறு எதுவும் இந்த விபத்துகளில் இருந்து கிடைக்கவில்லை. இதனால் விமானியின் தவறுகளா, ஊழியர்களுக்கான பயிற்சி போதவில்லையா, விமானத்தின் வால்பகுதி உடைந்ததா என பல காரணங்கள் இருக்கலாம் என்று தெரியாத பல விஷயங்களை பற்றி அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். இதனால் அந்த விமான விபத்துக்கான சரியான காரணம் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதன் பிறகு இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய முதல் வர்த்தக கண்காட்சி சிட்னியில நடைபெற்றது. அதில் டேவிட் ஒரு பொருளை பார்க்கிறார். இந்த பொருள்தான் பல மர்மங்களுக்கு விடை கண்டுபிடிக்கப் போகிறது என்று அன்று டேவிட்டுக்கு தெரியாது. ஆனால் அந்த பொருளை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தார் டேவிட். அதுதான் முதல் பாக்கெட் ரெக்கார்டர் என்று சொல்லப்படக்கூடிய மினிபோன். இது ஒரு ஜெர்மன் சாதனம். அதற்கு முன்பு இது போன்ற ஒரு கருவி இருந்ததில்லை. இந்த பாக்கெட் ரெக்கார்டர் வணிகர்களுக்கான ஒரு டிக்டேஷன் இயந்திரமாக சந்தைப்படுத்தப்பட்டது. இசை ரசிகரான டேவிட் இசையை பதிவு செய்ய ஒரு மினிபோன் கிடைத்தால் போதுமென விரும்பினாரு அப்போது. இந்த நேரத்துல தான் அவருடன் பணிபுரியும் சக விஞ்ஞானிகளில் ஒருவர் கடைசியாக விபத்துக்குள்ளான காமெட் விமானம் கடத்தப்பட்டிருக்கலாம் என்று கூறுகிறார். அப்போது டேவிட்டுக்கு ஒரு யோசனை எழுந்தது. ஒருவேளை வானத்தில் பறக்கும் ஒவ்வொரு விமானத்தின் காக்பிட்டிலும், அதாவது விமானி அறையிலும் ஒரு மினி ரெக்கார்டர் இருந்தால் அது சாத்தியம் என்றால் விபத்து பற்றி புலனாய்வு செய்பவர்கள் மீண்டும் இவ்வளவு குழப்பமடைய மாட்டார்கள். ஏனென்றால் விபத்து நடந்த தருணம் வரை அவர்களிடம் ஆடியோ பதிவாகியிருக்கும். குறைந்தபட்சம் விமானிகள் என்ன சொன்னார்கள், என்ன கேட்டார்கள் என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கும். அந்த யோசனை அவரை மிகவும் கவர்ந்தது. ARLக்கு திரும்பியதும் அதை பற்றி தன்னுடைய மேலதிகாரியிடம் சொல்கிறார் டேவிட். ஆனால் அவர் அதை புரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் ஒரு வேதியியலாளர், இது வேதியியலோ அல்லது எரிபொருட்கள் சம்பந்தப்பட்டதோ அல்ல, அதனால் இந்த பிரச்சனையை கருவிகள் குழு கையாளட்டும் என்று டேவிட் வாரனிடம் தெரிவித்து விடுகிறார். காக்பிட் ரெக்கார்டர் பற்றிய தன்னுடைய யோசனை சரியானதுதான் என்று டேவிட் நினைத்தார். ஆனால் அதிகாரப்பூர்வ ஆதாரம் இல்லாமல் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. கூடவே அந்த யோசனையை மனதிலிருந்து அகற்றவும் முடியவில்லை. அதனை கைவிடவும் அவரால் முடியவில்லை. இதனால் சரியான நேரத்திற்காக காத்திருந்தார் டேவிட். ஒரு நாள் அவரது அந்த மேலதிகாரி பதவி உயர்வு பெற்று வேறிடம் சென்ற பிறகு டேவிட் மீண்டும் தன்னுடைய யோசனையை புதிய மேலதிகாரியிடம் முன்வைக்கிறார்.
இப்பொழுது அவரது புதிய மேலதிகாரியும் ARLஇன் தலைமை கண்காணிப்பாளரான டாக்டர் லாரி கும்ஸும் இதில் ஆர்வம் காட்டினார்கள். அவர்கள் டேவிட் வாரனை அதில் தொடர்ந்து பணியாற்றுமாறும் கூறினார்கள். ஆனால் ரகசியமாக வேலை செய்ய சொல்கிறார்கள். இது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முயற்சியோ அல்லது போரில் வெற்றி பெற உதவக்கூடிய ஒரு ஆயுதமோ இல்லை என்பதால் அதற்கென ஆய்வக நேரத்தையோ பணத்தையோ ஒதுக்க முடியாது. இந்த விஷயத்தை பற்றி யாரிடமாவது பேசுவதை பார்த்தால் நான் உங்களை பணி நீக்கம் செய்ய வேண்டியிருக்கும் என்று அந்த தலைமை கண்காணிப்பாளர் டாக்டர் டேவிட் வாரனை எச்சரித்தும் இருக்கிறார். இருந்தாலும் அவரது மேலதிகாரியின் ஆதரவுடன் புதிய டிக்டேஷன் ரெக்கார்டர்களில் ஒன்றை மறைமுகமாக வாங்கி அதை ஆய்வகத்திற்கு தேவையான ஒரு கருவி என்ற பட்டியலில் சேர்த்தார் டேவிட். அதன் பிறகு உற்சாகமடைந்த டாக்டர் டேவிட் வாரன் விமான விபத்துகள் பற்றிய விசாரணைக்கு உதவும் ஒரு கருவி என்ற தலைப்பிட்ட ஒரு அறிக்கையில் தனது யோசனையை எழுதி அதை துறை முழுவதும் அனுப்பி வைத்தார். ஆனால் விமானிகள் சங்கம் அதற்கு கோபத்துடன் பதிலளித்தது. அந்த ரெக்கார்டரை ஒரு உளவு பார்க்கும் கருவி என்று முத்திரை குத்தியது. இந்த உளவு கருவியை பொருத்தி கொண்டு ஆஸ்திரேலியாவிலிருந்து எந்த விமானமும் புறப்படாது என்றும் கூறியது. கூடவே ஆஸ்திரேலிய சிவில் விமான போக்குவரத்து அதிகாரிகள் இந்த கருவிக்கு உடனடி முக்கியத்துவம் இல்லை என்றும் அறிவித்தார்கள். இந்த யோசனை அதிக அவதூறுகளுக்கே வழிவகுக்கும் என்று விமானப்படை அஞ்சியது. அனைத்து முயற்சிகளையும் நிறுத்திவிடலாமா என்ற எண்ணம் டாக்டர் டேவிட் வாரனுக்கு எழுந்தது. டேவிட் வாரன் பிடிவாத குணம் கொண்டவர். அந்த குணம்தான் டேவிட் வாரனை தொடர்ந்து முயற்சி செய்ய வைத்தது. தனது கேரேஜ்க்கு சென்ற டேவிட் தனது 20 வருட பழைய வானொலி பாகங்களை ஒன்று சேர்த்தார். தன் மீதான விமர்சனங்கள், கேலிகள் மற்றும் சந்தேகத்தை போக்க ஒரே வழி ஒரு வலிமையான முன்மாதிரி கருவியை உருவாக்குவதுதான் என்று அவர் முடிவு செய்தார். அதுதான் உலகின் முதல் விமான ரெக்கார்டர் என்று சொல்லப்படக்கூடிய கருப்பு பெட்டி. டேவிட் வாரன் ARL விமான நினைவக அலகு, அதாவது ARL flight memory unit என்ற பெயரில் தயாரித்த கருவியே முதல் விமான கருப்பு பெட்டி ரெக்கார்டர். கருப்பு பெட்டியில் இரண்டு விதமான கருவிகள் இருக்கின்றது. அதில் டிஜிட்டல் விமான தரவு ரெக்கார்டர், அதாவது digital flight data recorder DFDR or FDR என்று சொல்லப்படும். அடுத்து காக்பிட் குரல் ரெக்கார்டர். இது விமானியின் அறையில் இருக்கும். விமானி அறையில் விமானியினுடைய வாய்ஸ்களை ரெக்கார்ட் செய்யக்கூடிய காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர் CVR என்று சொல்லப்படுகிறது. DFDR என்பது விமானத்தின் உயரம், செங்குத்து முடுக்கம், எரிபொருள் ஓட்டம் மற்றும் வானியல் உள்ளிட்ட விமானம் குறித்த அனைத்து தரவுகளையும் பதிவு செய்யும். CVR என்பது காக்பிட்டில் நடக்கும் விமானிகளின் உரையாடல்கள் மற்றும் காக்பிட்டில் ஏற்படக்கூடிய அனைத்து வித ஒலிகளையும் முழுமையாக பதிவு செய்யும். இந்த இரு கருவிகளும் ஒரே அலகாக இணைந்திருக்கும். கருப்பு பெட்டியின் ஆரம்ப நாள்களில் தகவல்கள் ஒரு உலோக துண்டுக்குள் பதிவு செய்யப்பட்டது.
பிறகு அவை சிப்களாக தற்போது மேம்படுத்தப்பட்டிருக்கு. விபத்தின் போது விமானத்தின் வால் பகுதியில் பாதிப்பு குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கருப்பு பெட்டிகள் வழக்கமாக ஒரு விமானத்தின் வால் பகுதியில தான் வைக்கப்படுது. அதீத நெருப்பு, உப்பு நீர், உயர் வெப்பநிலை உள்ளிட்ட அனைத்து விதமான அசாதாரணமான சூழ்நிலைகளில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாதவாறு கருப்பு பெட்டிகள் வடிவமைக்கப்படுது. இவை கடலுக்குள் மூழ்கினாலும் பழுதடையாது, ஆகாயத்திலிருந்து விழுந்தாலும் உடையாது. எங்கு விழுந்தாலும் அந்த இடத்துல இருந்து தகவல் சமிக்கைகள் அனுப்பி கொண்டே இருக்கும். எந்தவித வெளிப்புற உட்புற தாக்கத்தினாலும் சேதமடையாதவாறு பெட்டியும் தகவல் சேமிப்பு யூனிட்டும் வலிமையானதாக இருக்கும். இதனால் ஒரு கருப்பு பெட்டி அழிக்கப்படுவது என்பது மிக மிக அரிதான ஒன்று. ஏன் கிட்டத்தட்ட அழிக்க முடியாதது என்றே சொல்லலாம். நம்மில் பலரும் நினைப்பது போல கருப்பு பெட்டி அப்படிங்கிறது கருப்பு நிறத்துல இருக்காது. இது விமான விபத்துகளின் போது சுலபமாக கண்டறிய ஆரஞ்சு நிறத்துல வடிவமைக்கப்பட்டிருக்கு. கருப்பு பெட்டியானது பார்ப்பதற்கு கம்ப்ரஸர் போன்று இருக்கும். அதனுள்ளே உருளை வடிவிலான இரண்டு பகுதிகள் வைக்கப்பட்டிருக்கும். கருப்பு பெட்டியில் உள்ள விவரங்கள் விபத்துக்கு பிறகுதான் ஆய்வு செய்யப்படுது. மேற்கத்திய கலாச்சாரத்துல கருப்பு நிறம் என்பது இறப்புகளுடன் தொடர்புடையது. இதனால் மனிதர்களின் மரணத்துடன் தொடர்புடைய விவரங்களை கொண்டது என்பதால் கருப்பு பெட்டி என பெயர் வழங்கப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு கருத்தும் நிலவுது. ஒரு பத்திரிகையாளர் இதை கருப்பு பெட்டி என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பெயர் அப்படியே அழைக்கப்பட்டு வருகிறது. கருப்பு பெட்டியில் இருக்கும் டிஜிட்டல் விமான தரவு ரெக்கார்டர்கள், அதாவது DFDR 25 மணி நேர விமான தரவுகளுக்கு போதுமான சேமிப்பு இடத்தை கொண்டுள்ளது. ஆனால் CVRகளில் 2 மணி நேர காக்பீட் உரையாடல்கள் மட்டுமே பதிவு செய்யப்படும். தொடர்ந்து 2 மணி நேர காக்பீட் குரல் பதிவுகள் மட்டுமே ஒரு சுழற்சியில் பதிவு செய்யப்படுகிறது. CVRகள் காக்பீட்டில் விமானிகளின் உரையாடல்கள் உள்ளிட்ட அனைத்து சத்தங்களின் சமீபத்திய வரலாறுகளை பதிவு செய்யும் என்பதால் பின்னணி சத்தங்களும் இரைச்சல்களும் புலனாய்வாளர்களுக்கு முக்கிய தடயங்களை அளிக்கும். கருப்பு பெட்டிகளின் முந்தைய காந்தநாடா பதிப்புகளில் 30 நிமிட காக்பிட் உரையாடல்கள் மற்றும் சத்தத்தை மட்டுமே பதிவு செய்ய முடியும். ஆனால் தற்போது 2 மணி நேர காக்பிட் உரையாடல்களை பதிவு செய்ய முடியும். கருப்பு பெட்டிகள் அவற்றை ஆய்வாளர்கள் கண்டுபிடிப்பதற்கு வசதியாக 30 நாட்களுக்கு அல்ட்ராசவுண்ட் சிக்னல்களை அனுப்பும். கருப்பு பெட்டி அழிக்க முடியாத ஒன்று என்பதால் இவை நிலத்தில் விழும்போது சுலபமாக கண்டறியப்பட்டுவிடும். கருப்பு பெட்டிகள் தண்ணீரில் 20 ஆண்டுகள் வரை அழியாமல் நீடித்திருக்குமாம். ஆனால் அதன் ULBயில், அதாவது அண்டர் வாட்டர் லொக்கேட்டர் பீகான் உள்ள பேட்டரி சுமார் 30 நாட்களுக்கு மட்டுமே நீடிக்கும். இதனால் 30 நாட்களுக்கு பிறகு கடல் படுகையிலிருந்து கருப்பு பெட்டியை கண்டுபிடிப்பது ரொம்பவே கடினம்.
ஒரு கருப்பு பெட்டியில் நீருக்கடியில் லொக்கேட்டர் வழிகாட்டி பொருத்தப்பட்டுள்ளது. அதன் சென்சார் தண்ணீரை தொட்டால் ஒரு துடிப்பை வெளியேற்ற தொடங்குது. இவை 4 கிலோமீட்டர் ஆழம் வரை வேலை செய்கிறதாம். இதோட பேட்டரி தீர்வதற்கு முன் 30 நாட்களுக்கு ஒரு வினாடிக்கு ஒரு முறை சமிக்கை வெளியிட முடியும். கருப்பு பெட்டிகளில் இருந்து மீட்கப்பட்ட தரவுகளை பகுப்பாய்வு செய்ய பொதுவாக குறைந்தது 10-15 நாட்கள் ஆகுமாம். விபத்துக்கு சில நிமிடங்களுக்கு முன்பு ஏர் டிராபிக் கண்ட்ரோல் மற்றும் விமானிகளுக்கு இடையிலான உரையாடல்களின் பதிவுகள், விபத்து நிகழப்போவதை விமானிகள் அறிந்திருந்தார்களா, விமானத்தை கட்டுப்படுத்துவதில் ஏதேனும் சிக்கல்களை விமானிகள் தெரிவித்திருக்கிறார்களா போன்ற பல்வேறு கேள்விகளுக்கான விடைகளை CVR மூலம் புலனாய்வு குழு புரிந்து கொள்ள முடியும். விபத்திற்கு பிறகு கருப்பு பெட்டி கண்டுபிடித்தவுடன் ரெக்கார்டர்களை ஆராய்ந்து விபத்திற்கான காரணங்களையும் வருங்காலங்களில் விபத்துகள் நடக்காமல் இருக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் பரிந்துரைப்பார்கள் விபத்தை ஆய்வு செய்த புலனாய்வாளர்கள். இந்த கருப்பு பெட்டிகள் என்று சொல்லக்கூடிய ஃப்ளைட் ரெக்கார்டர், அதாவது விமான தரவு பதிவு கருவிகள், விபத்து நடந்ததற்கான காரணங்களை நமக்கு துல்லியமாக வழங்குவதோடு எதிர்காலத்தில் விபத்துகள் நடைபெறாமல் இருக்கவும் உதவி புரிகின்றன. ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்தில் 1960ஆம் ஆண்டு ஏற்பட்ட விவரிக்க முடியாத ஒரு விமான விபத்தில் 29 பேர் உயிரிழந்ததை அடுத்து விமான காக்பிட் குரல் பதிவுகளை கட்டாயமாக்கிய முதல் நாடாக ஆஸ்திரேலியா ஆனது. நீதித்துறை விசாரணையின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வந்தது. அது சட்டமாக மாற மேலும் 3 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. இன்று கருப்பு பெட்டிகள் நெருப்பு மற்றும் கடல் நீரால் பாதிக்கப்படாத வகையில் எஃகு கவசத்தால் மூடப்பட்டு உருவாக்கப்படுகின்றன. அவை ஒவ்வொரு வணிக விமானத்திலும் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. விபத்தை சந்தித்த விமானங்களின் இறுதி தருணங்களில் இருந்து கிடைத்த தரவுகள் மூலம் பல குறைபாடுகள் அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் புதிய கண்டுபிடிப்புகள் வந்தது. இன்று விமான விபத்து என்றாலே அனைவரும் முதலில் தேடுவது கருப்பு பெட்டியைத்தான். அந்த ஃப்ளைட் ரெக்கார்டர் கருவியை, அதாவது கருப்பு பெட்டியை பல போராட்டங்களுக்கு பிறகு கண்டுபிடித்து நடைமுறைக்கு கொண்டு வந்த டேவிட் வாரன் 1983இல் ஓய்வு பெறும் வரை ARL அமைப்பில் பணியாற்றினார். அதன் பிறகு முதன்மை ஆராய்ச்சி விஞ்ஞானியாகவும் மாறினார். 50 ஆண்டுகளுக்கும் மேலாக கருப்பு பெட்டி தொடர்பான அவரது பணி கிட்டத்தட்ட அங்கீகரிக்கப்படாமலே போனது. இறுதியாக 1999ஆம் ஆண்டில் அவருக்கு ஆஸ்திரேலிய எரிசக்தி நிறுவன பதக்கம் வழங்கப்பட்டது. பிறகு 2002ஆம் ஆண்டில் விமானத்துறைக்கு அவர் செய்த சேவைக்காக ஆர்டர் ஆஃப் ஆஸ்திரேலியா அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். பிறகு அவர் ஜூலை 19, 2010 அன்று தனது 85வது வயதில் இறந்தார். இவருக்கு ஒரு மனைவி மற்றும் 2 பிள்ளைகள் உள்ளனர். ஒரு விமான விபத்து எப்படி நடந்தது என்பதை அதிலிருந்து உயிர் பிழைத்தவர்கள் கூறுவதை விட கருப்பு பெட்டி நமக்கு துல்லியமாக கூறிவிடும்.
மேலும் எதிர்காலத்தில் விபத்துக்கள் நடைபெறாமல் இருக்கவும் உதவியாக உள்ளது டாக்டர் டேவிட் வாரன் கண்டுபிடித்த black box என்ற ஃப்ளைட் ரெக்கார்டர் என்பது குறிப்பிடத்தக்கது.